வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாசி மாதத்தில் தாலி சரடு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் என்ன, நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தவறாமல் தாலி சரடை மாற்றிக்கோங்க, கணவரோட ஆயுள் பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது தாலி சரடு மாற்றுவதற்கு மிக மிக உகந்த மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புதுசாக தாலி சரடு மாட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த மாதம் முறைப்படி தாலி கயிறை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும். பொதுவாகவே தாலி கயிறு மாற்ற வேண்டும் அப்படின்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 கிழமைகளிலும் மாற்றலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தோன்னா மாங்கல்ய சரடு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கவே கூடாது. அதே போல் கணவனுக்கும் மனைவிக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். இந்த மாசி மாதத்தில் மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வதன் மூலம் மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப கணவருடைய ஆயுள் நீடிக்கும். அது மட்டுமல்ல, தீர்க்க சுமங்கலியாக இருக்கும், பாக்கியம் முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டுமல்ல, வீட்டில் செல்வ வளம் நிறைந்திருக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த நேரம் மாங்கல்ய சரடை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். தாலி கயிறு மாற்றக்கூடிய நேரம், ராகு காலம், யமகண்டம் இது எல்லாமே இருக்கக்கூடாது. முடிந்தவரை அன்றைய நாள் அப்படிங்கிறது சுப முகூர்த்தமாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. இது எல்லாத்தையுமே தினசரி கேலண்டரில் நம்ம பார்த்தாலே தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, கூடுமான வரை சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காலை 6 மணியிலிருந்து 7 மணி அல்லது 7 மணியிலிருந்து 8 மணி இந்த நேரத்தில் தாலி சரடை மாற்றுவது மிக மிக சிறப்பு. குறிப்பாக பார்த்தோன்னா மதியம் 12 மணிக்கு மேலே தாலி சரடு மாற்றவே கூடாது அப்படிங்கிறதும், அதே போல் அடிக்கடி தாலி சரடை மாற்றுவதும் மிக தவறான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல நேரம், மிக அற்புதமான நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் ரொம்பவே சிறப்பு. அந்த நேரத்தில் மாற்றிக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா தாலி சரடு மாற்றி ஒரு வருடம் ஆகியிருந்தால் மட்டும்தான் இந்த மாசி மாதத்தில் தாலி சரடு மாற்றுவதற்கு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் மாங்கல்ய சரடை நம்ம மாட்டியிருக்கோம் அப்படின்னா தாலி சரடு புதுசாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தாலி சரடு மாற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதையும் தெரிந்துக்கிட்டு மாங்கல்ய சரடை இந்த மாசி மாதத்தில் மாற்றிக்கொண்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா அன்றைய தினம் பெண்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி சரடை மாற்றுவது அப்படின்னு முடிவு செஞ்சுட்டா அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு தான் அந்த தாலி சரடை மாற்றணும். வெறும் வயிற்றோடு மாங்கல்ய சரடை மாற்றவே கூடாது அப்படின்னும், ஏதாவது ஒரு டம்ளர் காஃபியோ அல்லது டீயோ ஏதாவது குடிச்சிட்ட பிறகு தான் பூஜை அறையில் குல தெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு பூஜை அறையில் அமர்ந்து கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்துக்கணும். ஒரு மூத்த சுமங்கலியின் உதவியோடு, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கணவரோட உதவியோடு இந்த தாலி சரடை மாற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தால் நம்ம திருமணத்திற்கு எடுத்த அந்த முகூர்த்த புடவை இருக்கும்ல, அந்த முகூர்த்த புடவையை கட்டிக்கிட்டு நெற்றியில் குங்குமம், தலையில் பூவோடு இந்த தாலி சரடை மாற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கழுத்தில் இருக்கும் பழைய சரடை கழற்றுவதற்கு முன்பாக புது மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு தான் பழைய சரடை கழட்ட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். கழட்டிய அந்த பழைய சரடை கால்படாத இடத்தில் போடணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு மரத்தில் கட்டிவிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் புது மஞ்சள் கயிறை அம்பாளோட பாதங்களில் வைத்து அதுக்கப்புறம் எடுத்து கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் மாங்கல்ய சரடை மாற்றிய பின்பு கணவரோட கையால் அந்த தாலிக்கு குங்கும பொட்டு வைத்து அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெறுவது அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதும், கணவர் வெளியூரில் இருக்கிறாரு, வெளிநாட்டில் இருக்காரு அப்படிங்கிற பற்றி இருக்கும்போது அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், பிரச்சனை எதுவுமே கிடையாது. யாராவது மூத்தவர்கள் கையில் கொடுத்து அதை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் கணவர் எப்போ வீட்டுக்கு வராங்களோ அவங்கள்ட்ட அப்போ அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். தம்பதி சமேதராக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் மகாலட்சுமி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை மாற்றிய தாலி சரடில் வைத்துக்கொள்வது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தில் விஷ்ணுபதி புண்ணிய கால மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பெருமாள் கோவிலுக்கு போவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கணவர் நன்றாக இருக்கணும், தீர்க்க ஆயுளோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு சம்பிரதாய முறை தான் இது. தாலி சரடு மாற்றும் போது கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் அப்படின்னும் கடைசி வரை நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைத்து மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடைசி வரை தீர்க்க சுமங்கலியாக பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனசார வேண்டுதலை குல தெய்வத்துக்கிட்ட வைத்துக்கிட்டு அந்த மாங்கல்ய சரடை மாட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த மாசி மாதத்தில் புது மாங்கல்ய சரடை மாற்றுவதற்கான அந்த அற்புதமான நாட்கள் என்ன, நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மாங்கல்ய சரடை மாற்றி தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். தாலி சரடை மாற்றும் பொழுது அம்பாளுக்கு அல்லது பூஜை அறையில் இறைவனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்துவிட்டு அந்த தாலி சரடை மாற்றுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. மாற்றின பிறகு வீட்டில் இருக்கிற எல்லா பெரியவங்க கால்லையும் விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கலாம். அதோடு அவங்க கையால் வாழ்த்தி குங்கும பொட்டு வைக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. எந்த மனஸ்தாபம் இருந்தாலும் எந்த ஒரு மன போராட்டத்தையும் மனசில் வச்சுக்காம சந்தோஷமாக நிம்மதியாக மனமகிழ்ச்சியோடு அந்த மாங்கல்ய சரடை மாற்றும் அந்த நேரமாவது மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கணும். திருமண நாள் அன்னைக்கு புதிதாக தாலி கழுத்தில் ஏறும் பொழுது எவ்வளவு சந்தோஷம் ஒரு பெண்ணுக்கு இருக்குமோ அதே மனமகிழ்ச்சியோட சந்தோஷமோடு அந்த மாங்கல்ய சரடை மாற்றி கட்டுக்கொள்ளும் பொழுதும் அந்த மனநிலையில் இருந்தோன்னா நிச்சயமாக மனநிலைக்கேற்ப வாழ்வும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு தகவலோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.